நீங்கள் என்ன தான் வந்து கோழி குஞ்சுகளை அடைச்சி வச்சு கோழி தீவனம் போட்டு வளர்த்தாலுமே நீங்கள் வெளி மேய்ச்சலில் ஃப்ரீ ரேஞ்சில் வளர்க்குற மாதிரி கோழி குஞ்சுகள் கண்டிப்பாக வளராது. ஆரோக்கியமாக வளரணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரீ ரேஞ்சில் வெளியே விட்டு தாங்க வளர்க்கணும். முதல்ல ஒரு பத்து நாளைக்கு மட்டும் தாங்க நீங்கள் அடைச்சி வச்சு வளர்க்குற மாதிரி இருக்கும். அந்த பத்து நாளைக்கு ப்ரீ ஸ்டார்டர், கம்பு, அரிசி இதெல்லாம் கலந்து வச்சு நீங்கள் வச்சு வளர்த்துடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே விட்டால் மட்டும்தான் அந்த சிக்ஸ் வந்து நல்லாவே க்ரோத் ஆகும். நான் வளர்க்குறது பார்த்தோன்னா மேக்ஸிமம் வந்து கிளிமு கோழிகள் தான் வளர்த்துட்ருக்கேன். என்னோடய கிளிமு கோழி குஞ்சுகளை வந்து நான் நாட்டுக்கோழியில் சேர்த்து விட்ருவேன். அது எப்படின்னா, கிளிமு கோழியை வந்து அடை வைக்கும் போது பார்த்தோன்னா நாட்டுக்கோழியில் சேர்த்து விட்ருவேங்க. வெளி மேய்ச்சி வளர்க்குறதுக்கு தான் ஒரு சின்ன செட்டப் பண்ணியிருக்கேன். என்னென்னா, நம்ம வீட்டு கொட்டத்து பக்கத்தில் வந்து தென்னங்கன்று வச்சுருக்கோம். அது கொஞ்சம் ஒரு பள்ளமாக இருக்கும். தென்னங்கன்று நாற்று தான் அது. இந்த பள்ளத்தில் வந்து என்ன பண்ணால் ரெண்டு சைடும் வந்து நான் மட்டையை போட்டு விட்டுருப்பேன். அந்த பள்ளத்தில் வந்து கரெக்டாக வந்து அந்த பள்ளத்துக்குள்ளே வந்து கோழிகள் போய் அலையிற மாதிரி பண்ணி ஒரு செட்டப் பண்ணி விட்ருக்கேன். அதில் சிக்ஸ் வந்து பதுங்கிக்கும். எது எதுக்காண்டினா காக்கா கழுகு வந்து தூக்காகாமல் இருக்கிறக்கும், ப்ளஸ் வந்து அதுக்கு வந்து ஒரு நிழலும் இருக்கிற மாதிரி நம்ம செட்டப் பண்ணி விட்ருக்கோம். மழை வந்தால் டக்குன்னு வந்து செட்டுக்குள்ளே வந்துடும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செட் பண்ணி விட்ருக்காங்க. இந்த மாதிரி வளர்த்தா மட்டும்தான் அந்த கோழிகளுக்கு வந்து மூணு மாதம் குஞ்சாக இருக்கும்போதோ இல்லை நாலு மாதம் கொஞ்சம் சிக்ஸாக இருக்கும்போதோ நெஞ்சு உரிக்க நோய் வராமல் இருக்கும். அல்லது வந்து சிக்ஸ் வந்து ரெக்கையை தொங்க போடாமல் நல்லா ஹெல்த்தாக வளரும். சளி எதுவும் பிடிக்காது. நான் கிளிமு கோழி குஞ்சுவே வந்து நான் ஃப்ரீ ரேஞ்சு தான் வளர்ப்பேன். ஏன்னா கிளிமு கோழி குஞ்சு அடைச்சி வச்சு வளர்த்தா இறப்பு சதவீதம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஏன்னா கிளிமு கோழி வளர்க்குறவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் ரொம்பவே தெளிவாக புரியும். நம்ம வளர்த்து கொடுக்குற சிக்ஸ் எல்லாம் வந்து ஹெல்த்தாக இருக்கிற காரணம் வந்து இதுதான் மெயின் ரீசன். நம்ம வந்து வளர்த்து கொடுக்கக்கூடிய சிக்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ஃப்ரீ ரேஞ்சில் விட்டு வளர்த்துட்றோம். இப்போ பத்து நாள் சிக்ஸு கூட ஏழு நாள்லேருந்து பத்து நாள் சிக்ஸ் தாங்க, அதவே நம்ம வெளியே தாங்க விட்ருக்கோம். கோழிகிட்ட வந்து அளவான சிக்ஸு ஏழு குஞ்சு, எட்டு குஞ்சு, ஒரு அஞ்சு குஞ்சு, ஆறு குஞ்சு இப்படி விடும் போது கண்டிப்பாக காப்பாற்றிருங்க. எந்த ஒரு அதாவது விட்டமின் டெஃபிஷியன்சியுமே வராமல் வளர்த்துறோம். அதிகமான சிக்ஸ் சேர்க்கும் போது மட்டும் கொஞ்சம் பிரச்சனை வரும். அதுக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபீடிங் கொடுத்துட்டோமோ அதுவுமே சரியாயிரும். இப்போ நான் கிளிமு கோழி குஞ்சை பொறுத்தளவு கம்மியான சிக்ஸ் தான் வந்து கோழியில் சேர்த்து விடுவேன். நாட்டுக்கோழி சிக்ஸ்னால் வந்து நிறையவே சேர்த்து விடுவேங்க. இப்போ இதில் வந்து கம்மியான சிக்ஸை சேர்த்து விட்டுருவேன். ஆனால் நாட்டுக்கோழியில் பார்த்தீங்கன்னா நிறைய சிக்ஸ் இருக்கும். அது நாட்டுக்கோழியோட சிக்ஸாக இருக்கும். அது எல்லாமே வந்து அது கிளிமூக்கு சிக்ஸ் இல்லை, அது அதிகமாக இருக்காது. இதெல்லாமே எனக்கு கிளிமூக்கு சிக்ஸு பாருங்கள். ஃப்ரீ ரேஞ்சில் விட்டு வளர்க்குறோம். ஃப்ரீ ரேஞ்சில் விட்டு வளர்க்கும் போது வந்து அந்த சிக்ஸ் வந்து புழு, பூச்சிகள், கரையான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எடுத்துக்கிறனால அது விட்டமின்ஸ் வந்து அதுக்கு நல்லாவே கிடைக்கும். சளி பிடிக்க மெயினாக கிளிமூக்கு வந்து சளி பிடிக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி விட்டு வளர்க்குறனால சளி எனக்கு பிடிக்கிறதே கிடையாது. என்னோடய கோழி குஞ்சுகளுக்கு சளிங்கிற பிரச்சனையே வர்றதில்லை. அது காரணம் இதுதான். அதுக்கப்புறம் அந்த விரல் வளையிற கம்ப்ளைண்ட்டில் வர்றதில்லை. நெஞ்சொரிக்க நோய், சுக்கான் இதெல்லாமே எதுவுமே வர்றதில்லை. கண்டிப்பாக அப்போ அஞ்சு சிக்கு இருக்குன்னு அஞ்சுமே அப்படியே வளர்த்துரும்.
நம்ம வந்து இந்த மாதிரி ஜஸ்ட்டு வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும் போதும். நைட் டயத்தில் மட்டும் கடலை பருப்பை வறுத்து போட்டு, கடலை பருப்பு வறுத்ததை கொஞ்சம் உடச்சி போட்டு, ப்ளஸ் அது கூட வந்து ஒரு அரிசி கொஞ்சோண்டு ஸ்டேட்ரு, இது மூணையும் கலந்து வச்சிட்டிங்கன்னா இந்த சிக்ஸுக்கு போதுமானதுங்க. அதே மாதிரி தண்ணி வச்சிடணும் நைட்டில். டே டயத்தில் வந்து காலையில் ஒரு முறை சோறு வச்சுட்டு நான் வெளியே விட்டுருவேன். பால் கலந்த கொஞ்சம் சோறு வைப்பேன். வெறும் சோறு கூட வைக்கலாம் போதும், சுடுசோறாக வைப்பேன். வச்சுட்டு நான் வெளியே விட்டுருவேன், அவ்வளோதாங்க. அந்த மேய்ச்சல் அலையுது பார்த்திங்களா, அந்த இடத்துல கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் தீவனமும் ஏதாச்சும் அரிசியோ கம்போ ஏதோ ஒன்று வச்சு விட்ருங்க. எனக்கு தெரிஞ்சு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கம்பை தவிர்த்துட்டு அரிசி வைக்கிறது ரொம்ப நல்லது. கிளிமு கோழி குஞ்சுகளை பொறுத்தளவுக்கு அரிசி வைக்கிறது நல்லது. கம்பு வச்சிங்கன்னா சளி பிடிக்கும். முதல்ல வந்து நானே நிறைய வீடியோவில் கம்பு வைங்கன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அது பெரிய கோழிக்கு தான் செட் ஆகும், பொடி குஞ்சுகளுக்கு சரியாக செட் ஆக மாட்டேங்குது. கம்பு வச்சிங்கன்னா கொஞ்சம் சளி அதிகமாக பிடிக்கும். அதேமாதிரி சின்ன சிக்ஸ்க்கு வந்து தடுப்பூசி போடணுமான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நாட்டுக்கோழி இருந்தால் தாராளமாக போடுங்க. கிளிமு கோழி இருந்தால் ஒரு கிலோ வந்ததுக்கப்புறம் மட்டும் போடுங்க. அதுதான் கிளிமு கோழிக்கு நல்லா செட் ஆகும். பொடி சிக்ஸில் போட்டிங்கன்னா இம்யூனிட்டி ஃபுல்லாமே இது போயிடுது. அதனால் இம்யூனிட்டி பத்தாமல் சிக்ஸ்க்கு சளி பிடிக்கும், நிறைய பிரச்சனை சைடு எஃபெக்ட் வந்துடும். கொஞ்சம் கிளிமு கோழி குஞ்சு வளர்க்குறவங்க மட்டும் இந்த வீடியோ நல்லா டீப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்னங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்மளுடைய சேனலில் கிளிமூக்கு வளர்ப்பு சம்மந்தப்பட்டது நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நன்றி, வணக்கம். Prakash Integrated Farm.